கேரளாவுல தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி படங்களுக்கும் குறிப்பா முன்னணி நட்சத்திரங்கள் நடிக்கிற படங்கள் அதிக எண்ணிக்கையிலான தியேட்டர்ஸ்ல வெளியாகிறது வழக்கத்துல இருந்துட்டு வருது. மலையாள முன்னணி நடிகர்கள் நடிச்சு வெளியாகிற படங்களே கேரளால சுமார் முன்னூறுல இருந்து நானூறு தியேட்டர்ல தான் வெளியாகுது. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களான ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி, விக்ரம், dhanush போன்ற நடிகர்கள் நடிக்கிற படங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட தியேட்டர்ஸ்ல வெளியாகிட்டு வருது. இதனால சிறிய பட்ஜெட்ல உருவாகிற படங்கள், சிறிய நடிகர்கள் நடிக்கிற மலையாள படங்களை ரிலீஸ் செய்யறதுக்கு கேரளால போதுமான தியேட்டர் கிடைக்காம போகுது. சோ மலையாள திரையுலகினர் ஒண்ணு கூடி சமீபத்துல ஒரு முடிவும் எடுத்திருக்காங்க. அதாவது மலையாளம் தவிர்த்து தமிழ் உள்ளிட்ட பிற மொழி படங்களை நூற்றி இருபத்தஞ்சு தியேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்க. இதோட தொடர்ச்சியா பிற மொழி படங்களோட கேரள உரிமைய குறிப்பிட்ட தொகைக்கு மேல வாங்கக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்க. சமீபத்துல வெளியான தல அஜித்தோட விஸ்வாசம், ரஜினியோட பேட்ட படங்களை பெரிய விலை கொடுத்து வாங்கிய கேரள விநியோகஸ்தர்களுக்கு பெரிய லாபம் இல்ல, பல இடங்கள்ல நஷ்டம் அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அது காரணமா தான் இப்படி ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வர திட்டமிட்டிருக்காங்க. மலையாள சினிமா துறையினர் எடுத்திருக்க இந்த முடிவுனால தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்கள் நடிக்கிற படங்களோட வியாபார விஷயங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் நிலை உருவாகி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.